புதுமுக நடிகரும் தயாரிப்பாளருமான ஆதவ ஐஸ்வரா நடித்து தயாரித்துள்ள பாய் திரைப்படத்தின் ட்ரெய்லர் இன்று ஜூலை 29 கோவை ஆர்எஸ்புரம் மாநகராட்சி கலையரங்க வளாகத்தில் காணொலி வாகனம் மூலம் திரையிடப்பட்டது. படத்தின் ட்ரெய்லரை பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து தயாரிப்பாளர் நடிகர் ஆதவ ஐஸ்வராவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் ஆதவ ஐஸ்வரா 1998வது ஆண்டு கோவையில் நடந்த தொடர் குண்டு வெடிப்பின் போது தமது குடும்பம் பாதிக்கப்பட்டதையும் அந்த அனுபவமே இந்த திரைப்படத்திற்கான மையமாக அமைந்ததாகவும் கூறினார். எங்களது வீடு உட்பட பலவற்றை இழந்தோம். அந்த தாக்கம் இன்றும் நினைவில் இருக்கிறது. அதனால்தான் இந்த படத்தை எடுக்க உந்துதலாக இருந்தது. இது ஒரு உண்மை சம்பவம் அல்ல, ஆனால் அந்த காலகட்டத்தையும் தாக்குதலால் பொதுமக்கள் எதிர்கொள்ளும் நிலைமைகளையும் தழுவி எடுக்கப்பட்டது என அவர் தெரிவித்தார். இந்த படம் தீவிரவாதத்திற்கு எதிரானது என்றும் மதம் மற்றும் கடவுளை வைத்து நடைபெறும் அரசியலை சுட்டிக்காட்டும் முயற்சியுடன் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். பாய் என்பது ஒரு சர்ச்சைக்குரிய வார்த்தை அல்ல, நண்பர்கள் இடையே கூட அதை பயன்படுத்தலாம். இந்த படத்தில் யாரையும் புண்படுத்தவில்லை. அரசியல் கட்சிகள் இதை பார்த்தால் அவர்களுக்கு பதில்கள் இதில் இருக்கும். சிலர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் அதை கடந்துதான் இப்படி முடிவு செய்துள்ளேன். மேலும் அவர் இப்படி தெரிவித்துள்ளார். கோவை குண்டுவெடிப்பில் கைதானவர்கள் பற்றிய தகவல்கள் இதில் இடம்பெறவில்லை என்றும் அது குறித்த விவரங்களை தவிர்த்ததாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ஐஸ்வரா பாய் படத்தோட ப்ரொடியூசர் கம் ஆக்டர். படம் வந்து வர ஆகஸ்ட் 8 வந்து ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த படம் பார்த்தீங்கன்னா நிறையா கான்ட்ரவர்சி, நிறையா பிரச்சனைக்கு அப்புறம் சென்சார் இஷ்யூக்கு அப்புறம் படத்தை ரிலீஸுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு உங்களோட பெரிய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஸோ எனக்கும் சரி, நான் படத்தில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ்க்கு உங்களோட ஆதரவும் அன்பும் எனக்கு எப்பயுமே தேவை. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க.
படத்தோட கதைக்களம் என்ன சார்? என்ன சொல்ல வரீங்க?
கதை பொறுத்த வரைக்கும் coimbatore பாம் பிளாஸ்ட் சம்மந்தமாக பிளான் பண்ணி எடுத்திருக்கோம் ஆக்சுவலி. ஸோ அது ரிலேட்டடாக நிறையா சென்சார் இஷ்யூஸ் வந்ததுனால அதை கட் பண்ணிவிட்டு திருப்பி ரீஷூட் பண்ணிவிட்டு சில எந்த மதத்தையும் புண்படுத்தாமல் எடுத்திருக்கோம் ஆக்சுவலி இந்த படம்.
உண்மை சம்பவமா சார், இல்லை எப்படி தழுவிய சம்பவம்?
இல்லை, தழுவிய சம்பவம் தாங்க. ஆமாம், உண்மை சம்பவம் இல்லை, அதை இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருக்கோம். இல்லை, ஆக்சுவலி இந்த படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு டெரரிசம்க்கு அகேன்ஸ்டான ஒரு படம் தான் மக்கள் பார்வையில். ஸோ டெரரிசம்னால மக்கள் எவ்வளோ தூரம் பாதிக்கப்படுறாங்க, மதத்தை வச்சு எப்படி அரசியல் பண்ணுறாங்க, சாமி கடவுளை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஒரு ஹியூமனிட்டியாக ஒன்றா லைக் மக்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு ஒற்றுமையாக வாழ்ந்தா நல்லா இருக்கும், ஒற்றுமையோட இணைந்திருக்கும்.
ஒற்றுமையோடு இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு.
யா, ஆமாம் ஆமாம், ஒரு ஹியூமனிட்டி பற்றி பேசுகிற ஒரு படமாக இருக்கும் ஆக்சுவலி.
இது எங்கெங்கே ஷூட் பண்ணியிருக்கீங்க அந்த மாதிரி?
ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா coimbatore, சென்னை, அப்புறம் செட்ஸ் எடுத்த செட்டில் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஒரு சிலது மும்பையில் பண்ணியிருக்கோம். டைரக்டர் பார்த்தீங்கன்னா அவர் இதான் ஃபஸ்ட்டு படம் ஆக்சுவலி. மற்ற எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே லைக் வெல் எஸ்டாப்ளிஷ்டான டெக்னீஷியன்ஸ்.
இந்த கேஸ் ஹிஸ்ட்ரி தெரியுமா சார் உங்களுக்கு?
தெரியுங்க. ஆக்சுவலி எங்களோட இடம் அங்கே ஆர்எஸ்புரம்ல இருக்கு. அங்கே தான் பாம்பு பிளாஸ்டே நடந்தது ஆக்சுவலி.
கொஞ்சம் பேக்கரி
டிபி ரோட்ல அங்கே தான் வந்து பாம்பு பிளாஸ்டே வெடிச்சது ஆக்சுவலி. ஸோ அதுவும் கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆகி தான் எடுத்திருக்கோம். இல்லை, டைட்டில் சர்ச்சைக்குரியதெல்லாம் இல்லைன்னா பாயோட மீனிங் என்னன்னா லைக் ஒரு சகோதரர் கூட பாயின்னு கூப்பிடலாம்ல, ஸோ அந்த அர்த்தமாக கூட எடுத்துக்கலாம் ஆக்சுவலி.
எப்படி? ம். அனுபவத்தை வச்சு எடுத்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம், ரொம்ப பாதிக்கப்பட்டோம் அந்த இஷ்யூனால ஆக்சுவலி.
என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள் அப்போ?
ஸ்ட்ரகிள் மொத்தமாக எங்கள் பில்டிங் ஆகட்டும் வீடாகட்டும் எல்லாமே போயிடுச்சு ஆக்சுவலி. அந்த டைமில் ஆர்எஸ்புரம் டிபி ரோட்டில் அந்த மரத்தில் தொங்க விட்டு தான் பாம்பு பிளாஸ்ட் பண்ணுனாங்க ஆக்சுவலி அந்த வண்டியை. ஸோ அப்போ டோட்டலாக நான் அப்போ சின்ன வயசில், இப்போ நான் இங்கே இல்லை, ஊரில் இருந்தேன், ooty யில் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே தான் எல்லாமே தெரிஞ்சு ரொம்ப பாதிக்கப்பட்டோம். டோட்டல் ஃபேமிலியே ரொம்ப பாதிக்கப்பட்டோம்.